நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு காரிய சித்தி உண்டாகிறதுக்கு விநாயகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கறத பத்தி பார்க்க இருக்கோம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் காரிய சித்திக்கு கண் கண்ட தெய்வம். எந்த ஒரு காரியத்தை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானு நீங்க ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு அந்த காரியத்தை முன்னெடுத்து வச்சீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியை தரும். மேலும் நீங்க விநாயக பெருமானை வணங்கும் பொழுது ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி நீங்க வழிபட உங்களுக்கு காரிய சித்தி மேலும் கைகூடும். அதுவும் முக்கியமாக நினைத்த காரியங்கள் நிறைவேறதுக்கு சதுர்த்தி அன்னைக்கு நீங்க விநாயகர் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த மந்திரத்தை சதுர்த்தி அன்றைக்கு நீங்க விநாயகர் பெருமானை மனதார நினைத்து பதினோரு முறை நீங்க கூறும் பொழுது நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதுவும் முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி நன்னாள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னாலே நீங்க நினைத்த காரியங்கள் உடனே நடக்கும். விநாயக பெருமானின் அருளும் ஆசியும் அனைவருக்கும் கிடைத்து எந்த ஒரு குறையும் இல்லாத நிறைந்த வாழ்க்கை அனைவருக்கும் கிடைக்கணும்னு நானும் இறைவனை வேண்டேன். நம சிவாய.